ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம கிராமத்து சாமியினுடைய பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது படவேட்டில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னை ரேணுகா தேவியினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த ஆலயத்தினுடைய அற்புதமான வரலாற்றை பற்றியும் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க. இந்த ஆலயத்துக்கு அப்படின்னு ஒரு தனிப்பெரும் வரலாறு உண்டு. இந்த அம்பிகையினுடைய திருநாமத்தோடும் அந்த வரலாறு தொடர்பு பட்டிருக்கிறது. ஆம், ரேணுகா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பிகை ரேணுகா தேவியாக இந்த பூலோகத்தில் வாழ்ந்து நமக்கெல்லாம் இன்றைக்கு தெய்வமாக அனுகிரகம் செய்கின்றார். மிக உயர்ந்தவர் ஜமதக்கினி முனிவர். அந்த ஜமதக்கினி முனிவருடைய மனைவியாக வாய்த்தவள் ரேணுகா தேவி, மிக உயர்ந்த கற்புக்கரசி. இவருடைய கற்பின் தன்மைக்கும் பெருமைக்கும் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கட்டத்துல எங்கேயுமே தண்ணீர் கிடைக்காத ஒரு கடுமையான தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிறது பூலோகத்துல ஏற்பட்டது. எல்லோருமே தண்ணீர் இன்றி வருந்தினார்கள். அப்போ அந்த நேரத்துல தன் கணவனுக்கு ஏற்பட்ட தாகத்தை எப்படியாவது தீர்க்க வேண்டும் அப்படின்னு எண்ணிய ரேணுகா தேவி நேரா கைலாசத்துக்கு போய் சிவபெருமானை வணங்கி அவரிடத்திலிருந்தே கங்கா தீர்த்தத்தை பெற்றுக்கொண்டு வந்து தன் கணவனின் தாகத்தை தீர்த்து வைத்தாள் அப்படின்னு சொன்னா, எப்பேற்பட்ட பெருமை படைத்தவள் ரேணுகா தேவி அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறோம்ல. அது மட்டுமல்ல, ஒரு அந்யோன்யமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு நான்கு குழந்தைகள். சிறப்பாக வேள்வி செய்வார். அந்த வேள்விக்கு துணையாக இருப்பார். அங்கே இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாம் காத்து ரட்சித்து கொண்டு ஒரு அருமையான இல்லற வாழ்க்கையை இருவரும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கையிலே பல அதிசயங்கள். அதுல ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நித்தியம் பூஜை செய்யக்கூடியவர் ஜமதக்கினி முனிவர். அந்த ஜமதக்கினி முனிவரினுடைய பூஜைக்காக அன்றாடம் தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து தருவார் அன்னை ரேணுகா தேவி. தண்ணீர் எடுப்பதற்காக கையில் குடத்தோடோ அல்லது வேறு ஏதாவது பொருளோட போய் தண்ணீர் எடுத்து கொண்டு வருவது அவருடைய வழக்கம் அல்ல. வெறுங்கையோடு தான் போவார். ஆற்றில் இருக்கக்கூடிய அந்த பச்சை மணலை பானையாக செய்வார். அந்த பானையை அங்கேயே அப்படியே தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து கணவருக்கு கொடுப்பார். அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை வைத்துதான் அவர் சிவபூஜை செய்வார். அப்படிப்பட்ட ஒரு அதி அற்புத சக்தி படைத்தவளாக அன்னை ரேணுகாதேவி விளங்கி கொண்டிருக்கின்றார். யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் இறைவன் ஒரு நாள் சோதனை என்பது தருவார். அது திண்ணம் தானே. அது அன்னை ரேணுகாதேவிக்கும் அன்றைய நாளில் வாய்த்தது. நேரே ஆற்றங்கரைக்கு போகின்றார். ஒரு பானை செய்து அந்த பானை அப்படியே அந்த ஆற்றில் விட்டு தண்ணீர் எடுத்து கொண்டிருக்கின்றார். மேலே ஒரு விமானம் ஒன்று போகிறது. அந்த விமானத்திலே ஒரு அழகிய கந்தர்வன், அந்த கந்தர்வனுடைய பிம்பம் கீழே தண்ணீரில் தெரிகிறது. தண்ணீரில் அந்த பிம்பத்தை பார்த்த அந்த அம்மா நினைச்சாங்க, இத்தனை அழகானவர்களும் இந்த உலகத்தில் உண்டா, அவ்வளவுதான் நினைச்சாங்க. இந்த கையில இருந்த பானை அப்படியே கரைஞ்சு ஆத்தோட போயிடுச்சு.
மறுபடி பானை செய்து செய்து பார்த்தார், பானை வரல. எவ்வளவோ முயற்சி செய்தார், பானை வரல. வெறுங்கையோடு எப்படி போவது அப்படின்னு யோசித்து கொண்டிருக்கின்றார் அன்னை ரேணுகாதேவி. அங்கே ஜமதக்கினி முனிவரோ இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் தன்னுடைய மனைவியை காணவில்லையே, என்ன நடந்ததோ அப்படின்னு அவரு இருந்த இடத்தில் இருந்து நடந்ததை தெரிந்து கொண்டார். தன்னுடைய புதல்வர்களை அழைத்தார். உங்கள் தாய் மனதால் கற்பிழந்தார், தந்தை என் ஆணை தாயை வெட்டு அப்படின்னார். ஒரு பையனும் தாயை வெட்டுவதற்கு முன் வரவில்லை. ஆனால் பரசுராமன் மட்டும் அவர் தவம் செய்து பரசு என்ற ஆயுதத்தை பெற்றதனால் அவர் பெயரே பரசுராமன் என்று அமைந்தது. அவர் மட்டும் தன்னுடைய ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு நேரே சென்று தாயாரை தந்தை சொல்லுக்கு ஏற்றார் போல தலையை வெட்டி விட்டு மீண்டும் வந்து தகப்பனாரிடத்திலே வணங்கி நின்றார். தகப்பனார் கேட்டார், மகனே, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற வாசகத்தை சரியாக நிரூபித்த ஒரே மகன் நீ, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் தருகிறேன்னார். அவர் என்ன தெரியுமா கேட்டார்? உலகிலேயே உயர்ந்தவள் தாய், தாயில்லையேல் உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்பேற்பட்ட தாயை நீங்கள் சொன்ன ஒரே வார்த்தைக்காக நான் வெட்டிவிட்டேன். இப்போது எனக்கு அந்த தாயார் மீண்டும் வேண்டும், என் தாயை எனக்கு திருப்பி தர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வரத்தை தான் உங்களிடத்தில் நான் யாசிக்கிறேன். அவர் ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்து, மகனே, இந்த மந்திரத்தை சொல், உன் தாயின் தலையை எடுத்து உடலிலே வைத்து தண்ணீரை தெளி, உன் தாய் உயிர் பெறுவாள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அவரும் வேக வேகமாக போய் தன் தாயினுடைய தலையை எடுத்து உடலிலே வைத்து மந்திரத்தை சொல்லி தண்ணீரை தெளிக்கிறார். அந்த உருவம் உயிர் பெற்று எழுந்து நிற்கிறது. அப்பொழுதுதான் பார்க்கிறார், அவர் ஒரு தவறு செய்து விட்டார் அப்படிங்கிறத உணர்றார். தன் தந்தையிடத்திலே செல்லுகிறார். தந்தையே, நான் ஒரு தவறு செய்து விட்டேன். என்னப்பா தவறு செய்தாய்? நான் தாயை வெட்டுவதற்காக செல்லுகிற நேரத்தில் தாயை காப்பாற்றுவதற்காக ஒரு பெண் வந்தாள். கோபத்தில் நான் அந்த பெண்ணையும் வெட்டினேன், தாயையும் வெட்டினேன். தாங்கள் மந்திரத்தை சொன்ன உடனேயே அவசரத்தில் தாயின் தலையை எடுத்து அப்பெண்ணின் உடலிலே நான் வைத்து விட்டேன். தலை மாறி போய்விட்டது, இனி நான் என்ன செய்வது என்று கலங்கி நிற்கிறார் பரசுராமர். அப்போது ஜமதக்கினி முனிவரோ, மகனே கவலைப்படாதே, இதுவரை உனக்கு மட்டும் தாயாக இருந்த அவள் இந்த வினாடி முதல் உலக மக்கள் அனைவருக்கும் தாயாக இருப்பாள். தனி தலையோடு சிரசோடு ரேணுகா தேவி என்கின்ற அந்த தெய்வம் ரேணுகா பரமேஸ்வரியாக எழுந்தருளி அருள் புரிவார். தலை மாறி உடல் மாறி வந்து இருந்து இந்த உலக மக்களுக்கு மழை மேகத்துக்கு அருள் தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவள். ஆகவே மாரி என்று சொல்லக்கூடிய மழை மேகங்களுக்கு அருளும் தெய்வமானபடியினாலே இவளுக்கு மாரியம்மன் என்கின்ற இன்னொரு பெயரும் விளங்க கடவது அப்படின்னு ஒரு வரம் தருகின்றார். அந்த வரத்தின் பலனாலேதான் நாம் முழு உடலோடும் அல்லது பல இடங்களில் வெறும் தலையோடும் மட்டும் வைத்து வழிபடக்கூடிய தெய்வமாக மாரியம்மனை பார்க்கின்றோம். இந்த மாரியம்மனுக்கு முன்பிருந்த ரூபமாக ரேணுகா தேவி என்று சொல்லக்கூடிய அந்த அம்பிகையினுடைய அருட்பெரும் சக்தியாகத்தான் ரேணுகா பரமேஸ்வரி என்கின்ற அந்த அருள் தெய்வத்தை நாம் பார்க்கின்றோம். ஆக படவேட்டில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னை ரேணுகா பரமேஸ்வரி ஜமதக்னி முனிவரினுடைய வரத்தின் பலனால் இன்றைக்கும் நமக்கு அதே ரூபத்தில் காட்சி தருகிறாள். தலையோடு மட்டுமன்றி முழு உடலில் சுதை ரூபம் கொண்ட அம்பிகையையும் இந்த ஆலயத்தில் நம்மால் காண முடியும். இந்த ஆலயத்தினுடைய கருவறையே ஒரு அற்புதமான அமைப்பை பெற்றிருக்கிறது என்றே நாம் சொல்ல வேண்டும். இந்த அம்பிகையினுடைய சிரசின் தோற்றம் கருவறையில நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அதற்குள் மூன்று தெய்வங்களினுடைய ரூபங்களையும் பார்க்கலாம். சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியின் ரூபமானதுதான் இந்த அம்பிகையினுடைய சிரசின் ரூபம். அது மட்டும் இல்ல, ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த பானலிங்கத்தையும் இங்கே நம்மால் தரிசனம் செய்ய முடியும். அம்பிகையினுடைய முழு உருவமாக சுதை வடிவத்தில் அமைந்த ரூபத்தையும் நம்மால் இங்கே பார்க்க முடியும். சிலா சிரசினுடைய வடிவத்தையும் இங்கே நம்மால் வழிபட முடியும். இத்தனை சிறப்பு நலனும் பொருந்திய ஒரு அழகிய அற்புதமான கர்ப்ப கிரகத்தை தான் இந்த ஆலயத்திலே நாம் வழிபாடு செய்கின்றோம். இந்த ஆலயத்தில் பரசுராமருக்கு என ஒரு சிலையும் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது தனிப்பெரும் சிறப்பானது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊரிலே ஒரு மிகப்பெரிய அதிசயத்தையும் இந்த ஆலயத்தில் இன்றைக்கும் அந்த அதிசயம் நடைபெறுகிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த ஊர் ஜமதக்கினி முனிவர் ரேணுகாதேவியோடு வாழ்ந்த ஊர், பரசுராமர் இருந்த ஊர், அவர்கள் எல்லாம் அந்த குழந்தைகள் எல்லாம் அவதரித்த ஊர். அப்படிங்கிறதுனால ஜமதக்கினி முனிவர் வேள்வி செய்து அன்றாடம் வேள்வி செய்வாருன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்படி அவர் வேள்வி செய்த அந்த இடத்தில் இன்றைக்கும் ஒரு அற்புதமாக மண் புற்று ஒன்று உருவாகி கொண்டே இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது ஆணி மாதத்தில் வரக்கூடிய ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு நாம சொல்றோம்ல, அந்த நாளில் சென்று பூஜை செய்து வளர்ந்து இருக்கக்கூடிய அந்த மண்ணை வெட்டி எடுத்து கொண்டு வந்து அதைத்தான் இன்றைக்கும் இந்த ஆலயத்தினுடைய பிரசாதமாக வழங்குவதை நாம காண முடியும். பொதுவாக அம்மன் கோயில் அப்படின்னாலே நமக்கு குங்குமம் அப்படிங்கிறதான் பிரசாதமாக இருக்கும். திருநீரும் நமக்கு பிரசாதமாக வழங்கப்படும். சில இடங்கள்ல புற்று மண்ணை நாம் பிரசாதமாக பார்க்கிறோம். ஆனா இங்கு மட்டும் ஒரு மண், பூமியில் இருந்து வளர்ந்து வருகின்ற மண், இன்றைக்கும் பரசுராமர் வேள்வி செய்வதாகவும் அந்த வேள்வியினுடைய சாம்பலாக விளையக்கூடிய அந்த மண்ணை வெட்டி எடுத்து கொண்டு வந்து அருள் பிரசாதமாக தருவதாகவும் இந்த ஆலயத்தினுடைய ஐதீகமானது அமைந்திருக்கின்றது. ஆக அற்புதமான ஆற்றல் நலனை தரக்கூடிய அரும் பெரும் மருந்தாக இந்த பிரசாதம் விளங்குகிறது. எவ்வகையான நோய் இருப்பினும் இந்த அம்பிகையை வணங்கி அந்த நோய் தீர வேண்டும் அப்படின்னு இந்த பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு வந்து அந்த பிரசாதத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தால் நோய்கள் நமக்கு நீங்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த ஆலயத்தில் அம்பிகைக்கு வேப்பம் சீலை கொடுத்து வழிபாடு செய்வது, மாவிளக்கிட்டு வழிபாடு செய்வது, அம்பிகைக்கு உரிய பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, இப்படி பல்வேறு வழிபாடுகள் சிறப்பு பெற்ற வழிபாடுகளாகவே விளங்குகிறது. அது மட்டும் இல்லாது கோடி தீபம், அங்க பிரதட்சணம், துலாபாரம் இதுவும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு பிரார்த்தனைகள். இங்கே குழந்தை வேண்டும் அப்படின்னு தொட்டி கட்டுறவங்க எல்லாம் ரேணுகாதேவிய பிரார்த்தனை செய்யறதோட மட்டும் இல்லாம பரசுராமரை பிரார்த்தனை செய்துதான் இங்கு தொட்டில் வழிபாடு செய்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த ஆலயத்துக்கே உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பாகும். இத்தனை நலன்களையும் ஒருங்கே அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு அழகான அற்புதமான ஆலயம் அன்னை ரேணுகா பரமேஸ்வரியினுடைய ஆலயம். இந்த ஆலயத்துக்கு போய் வராத பக்தர்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். இது வரைக்கும் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவம் இந்த ஆலயத்துல எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த அம்பிகையை பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளவு ஒரு பேர் அழகு, அத்தனை ஒரு கருணை, அவ்வளவு சக்தி படைத்தவள். எதை நாம் சென்று வேண்டுகிறோமோ வேண்டிய வண்ணமே அதை நிறைவேற்றி தரக்கூடியவள். உங்களுடைய பல பிரார்த்தனைகள் இந்த ஆலயத்துக்கு சென்று வந்த பிறகு கண்டிப்பாக நிறைவேறி இருக்கும்னு நான் நம்புறேன். இது வரைக்கும் இந்த கோயிலை கேள்விதாங்க பட்டுக்கிறோம், நாங்க பார்த்ததே இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பா போங்க. எல்லா நாளும் விசேஷமான நாள் தான். வெள்ளி, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, அதோட மட்டும் இல்லாது புரட்டாசி மாதத்துல கொண்டாடக்கூடிய நவராத்திரி, இப்படி பல்வேறு வகையான பண்டிகைகளும் இந்த ஆலயத்துல கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாகவும் பக்தர்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவும் தான் அமைந்திருக்கிறது. உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் போய் இந்த அம்பிகையை தரிசனம் செய்து அம்பாளினுடைய முழு கருணையும் பெற்று மகிழும்படி உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி மகிழ்கின்றேன். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. ரேணுகா தேவியாக படவேட்டில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னை ரேணுகா பரமேஸ்வரியினுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக துணை புரியட்டும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.